அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் என்பது முருக கடவுளுக்கு உரிய நாள். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள்தான் தைப்பூசம். இந்த வருடம் தைப்பூசம் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை வேண்டி ஒரு நாள் மட்டும் விரதம் எப்படி மேற்கொள்ள வேண்டும், விரதம் இல்லாமல் முருகக் கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் எப்பொழுது விரதம் இருந்து வழிபாடு செய்யணும், அதனுடைய பலன்கள், நேரம் எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தைப்பூசம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உரிய நாள். என்ன வரங்கள் வேண்டுமோ, குழந்தை வரம் வேண்டி, திருமண தடை அகல, வீடு கட்ட, நிலம் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமானை வேண்டி நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாட்கள் என்று விரதம் மேற்கொண்டு நம்பிக்கையோடு முருகக் கடவுளை நினைத்து இந்த விரதத்தை மேற்கொண்டு வருபவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று சொல்லப்படுது. அசூரர்களை அழிக்க பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கிய நாள்தான் தைப்பூசம் என்று சொல்லப்படுது. தைப்பூசம் அன்று ஒரு நாள் மட்டும் முருகக் கடவுளுக்கு விரதம் மேற்கொள்பவர்கள் அன்றைய தினத்துல காலையிலே எழுந்து ஆறு மணிக்குள்ள குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை நினைத்து அவருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து முருகன் மந்திரத்தை சொல்லி அன்றைய தினத்துல விரதத்தை துவங்கணும். தைப்பூசம் முழுவதும் அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் மேற்கொள்றவங்க மாலையில் ஆறு மணிக்கு மேலே விரதத்தை நிறைவு செய்யணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு அவருக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம், தேன், தினை மாவு கலந்த உருண்டை பிடிச்சி வச்சு முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம். என்ன நம்ம வீட்டில் செய்கிறோமோ அந்த நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்து வைத்து வடை, பாயாசம் எல்லாமே படையல் போட்டு முருகப்பெருமானை வேண்டி முருகனுடைய திருவுருவ படத்திற்கு நேராக படையல் போட்டு அவரை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் வேண்டுதலை அவரின் பாதத்தில் வைத்து விரதத்தை நிறைவு செய்யணும். தைப்பூசம் அன்று முழுவதும் அவங்களால பசி கட்ட முடியாது அப்படின்னா பகல் வேளையில் ஏதாவது பழங்கள், பால் ஏதாச்சும் ஒன்றை மட்டும் இரண்டு வேளை காலை, மதியம் இந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு விரதத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே நிறைவு செய்யணும். தைப்பூசத்தன்று விரதம் இல்லாமல் முருகக் கடவுளுக்கு அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். அன்றைய தினத்தில் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகக் கடவுளை வழிபாடு செய்வதற்கு என்னென்ன எல்லாம் செய்து வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ வடை, பாயாசம், அப்பளம் எல்லாமே செய்வாங்க. மதிய வேளையில் படையல் போட்டு முருகனை வழிபாடு செய்து அவரை நினைத்து மந்திரங்கள் சொல்லி அன்றைய தினத்தில் மதிய வேளையில் வழிபாடு செய்யலாம். முருகனுடைய மந்திரம் ஓம் முருகா போற்றி சொல்லலாம். ஓம் சரவணபவ, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், அனுபதி இது போன்ற அவருடைய மந்திரங்களை அன்றைய தினத்தில் நாம் முழுமையும் உச்சரிக்கலாம். இப்படி தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோ அல்லது இருக்காமலோ இப்படி அவரை வழிபாடு செய்து வந்தால் நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லப்படுது. பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகுது. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி ஒரு நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. தைப்பூசத்தன்று வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை வழிபாடு செய்யலாம். அல்லது எட்டு மணியில இருந்து ஒன்பது முப்பது மணி வரை காலையில் வழிபாடு செய்கிறவங்க இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மதியானம் தைப்பூசம் வழிபாடு செய்கிறவங்க ஒன்று முப்பத்தைந்து மணி முதல் ரெண்டு முப்பத்தைந்து மணி வரை இந்த நேரத்தில் மதிய வேளையில் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம். அதை தவிர்த்தால் மாலையில் ஆறு மணிக்கு மேலே தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம். தைப்பூசத்தன்று மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் ஆறு மணிக்கு மேலே இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை முருகனை நினைத்து சொல்லணும். ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அவரை வேண்டிக்கிட்டு நம்ம எந்த வேண்டுதல் வைத்தாலுமே நிறைவேற்றி தருவார் என்று சொல்லப்படுது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவரின் அருளை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.